உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக இந்தியா விரைவில் மாறும் என்று பிரதமர் நரேந்திர மோடி நம்பிக்கை தெரிவித்துள்ளார். உலகம் இந்தியாவை மட்டும் பார்க்கவில்லை, இந்தியாவை நம்பியே உள்ளது என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் நடைபெற்ற இந்தியா ஜப்பான் பொருளாதார மன்றத்தில் உரையாற்றிய பிரதமர், மெட்ரோ ரயில் உற்பத்தி முதல் பிரத்யேக தயாரிப்பு வரை, ஸ்டார்ட் அப்கள் முதல் செமி கண்டக்டர்கள் வரை இந்தியாவின் வளர்ச்சி பயணத்தில் ஜப்பான் எப்போதும் ஒரு முக்கிய பங்காளியாக இருந்து வருவதாக கூறினார். ஜப்பானிய நிறுவனங்கள் இந்தியாவில் $40 பில்லியன் முதலீடு செய்துள்ளதாக தெரிவித்த பிரதமர், அந்த மூலதனம் வளர்வதோடு மட்டுமல்லாமல் பல மடங்கு பெருகும் இடமாக இந்தியா திகழ்வதாகவும் தெரிவித்தார். இந்தியா அரசியல் மற்றும் பொருளாதார ஸ்திரத்தன்மையை கொண்டுள்ளது என்றும் கொள்கைகளில் வெளிப்படைத்தன்மை உள்ளது என்றும் பிரதமர் மோடி குறிப்பிட்டார். இந்தியா விரைவில் உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக மாறும் என்று நம்பிக்கை தெரிவித்த பிரதமர், இந்தியாவில் தயாரிப்போம், உலகிற்காக தயாரிப்போம் திட்டத்தில் பங்கு பெறுமாறு ஜப்பானிய நிறுவனங்களுக்கு பிரதமர் அழைப்பு விடுத்தார்.
India and Japan's partnership is strategic and smart, powered by economic logic. We have turned shared interest into shared prosperity. India is the springboard for Japanese businesses to the global south. Together, we will shape the Asian century for stability.
Japan ஒரு தொழில்நுட்ப சக்தி மையம் என்றும் இந்தியா திறமைக்கான சக்தி மையம் என்றும் பிரதமர் மோடி கூறினார். வணிகம் செய்வதை தமது அரசு எளிதாக்கியதாகவும் வணிகத்திற்கு டிஜிட்டல் ஒற்றை சாளரம் ஒப்புதல் முறை ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.